என் பேர் ரஜிதா. நான் வந்து கவையங்குடியிருப்பு கிராமத்தை சேர்ந்தாக்கள். எங்களோட பூர்வீக காணி, எங்களோட பெரியப்பா அவங்களோட வம்சாவளி வந்த காணியை வந்து இப்போ வந்து அடாத்த அடைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதுக்கான முறைப்பாடுகள் வந்து பல பொலிஸ்கா பொலிஸில் போய் முறைப்பாடு பண்ணியும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எதுவுமே பொலிசால் எடுக்கப்படாத நிலையில் இருக்குது. மற்றது வந்து எங்களுக்கு எங்களோட சமூகத்துக்கு வந்து அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. எங்களோட சமூகத்தில் வந்து அதுக்கு அது ப அதை வச்சு நிறைய இதுகள் செஞ்சு கொண்டிருந்த நேரத்தில் இப்போ நாங்கள் பனங்கொட்டை புறக்கி பராமரித்து வந்திருந்த ஒரு காணியை வந்து தங்களுக்கு சொந்தமான ஒரு பொருள்னு சொல்லி ஒரு நிறுவனம் வந்து இது செஞ்சு கொண்டிருக்கு. இது சம்பந்தமான எங்களோட பங்குதாரர்கள் எல்லாம் போய் முறைப்பாடு செஞ்சிருந்தும் அதுக்குரிய சட்ட நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படலை. இது வந்து ஒரு சமூகத்தை வந்து உதாசீனப்படுத்தி கொண்டு செய்கிற ஒரு செயல்பாடு. இப்போ கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு தலைமுறை கண்ட ஒரு கிராமத்தை வந்து அந்த அஞ்சாறு தலைமுறை கடந்து வந்த ஒரு முதியவர் ஒரு ஆள் இருந்து அதை சொல்லியும் அதை கருத்தில் எடுக்காதது வந்து எங்களுக்கு அது ஒரு பிரச்சனைக்குரிய விடயமா இருக்குது. மற்றது வந்து அந்த அடைச்ச ஒரு எல்லை போட்ட ஒரு துண்டுக்குள்ள பனை மரங்கள் தரிக்கப்பட்டிருக்குது. அந்த பனை மரங்கள் வந்து நாங்கள் வாழ்வாதாரத்துக்காக பனைமரம் தரிச்ச நேரம் அது எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக வந்திருக்குது. இப்போ அதை எங்களை முற்றா நிப்பாட்ட சொல்லி ஒரு பாசுக்காக நாங்கள் போய் கையேந்தி நின்ற காலங்கள் நிறைய இருக்கு எங்களுக்கு. அது ஒரு எங்களோட வாழ்வாதாரத்துக்கு தரையில்லாத ஒரு விஷயம். ஒரு நிறுவனம் வந்து இன்றைக்கு அதை தரிச்சும் போலீஸ் வந்து ஆமி வந்து அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்தும் அதுக்குள்ள வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்கண்டா, இப்போ எங்களோட வாழ்வாதாரத்தை விட ஒரு வசதி படைச்ச ஒரு நிறுவனம் வந்து எதை செஞ்சாலும் சப்போர்ட் பண்ணுவீங்களா? அப்போ எங்களுக்கு சப்போர்ட் இல்லையா? எங்களோட வாழ்வாதாரம் பின்தங்கி போகலாம். அதுக்குரிய எந்த நடவடிக்கையும் நீங்கள் அந்த நேரம் எடுக்கலை. நாங்கள் வந்து எவ்வளவோ பேர் கேட்டோம், எங்களுக்கு பாஸ் வேணும்னு போய் நின்றுருக்குறோம், டிஎஸ் ஆஃபீஸில் நின்றுருக்குறோம். அதுக்காக நிறைய பேர் அதுக்காக நிறைய மீட்டிங் எல்லாம் வச்சாங்க. அந்த நேரம் கூட இந்த ஒரு வாழ்வாதார பிரச்சனை பனைமரம் அழிக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை, அது காடழிப்பு பிரச்சனை தான். ஆனாலும் அது வந்து நாங்கள் முறையான இதில் செஞ்சின்னு இருந்த போதும் எங்களை உதாசீனம் செஞ்சீங்க. ஆனால் இன்றைக்கு அதுக்குரிய நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கலை. அதையும் பார்த்து எங்களோட சமூகத்துக்கு இது ஒரு நல்ல முடிவை பெற்று தரணும்னு சொல்லி இதில் கேட்டுக்கொள்கிறோம். காணி அடைக்கிற தரப்புல இருக்கிற காணி வந்து எங்களோட கவையன் குடியிருப்பு பிரதேசத்துக்குரிய காணி உறுதி தான் அவங்க வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அந்த காணி வந்து பத்து வருஷத்துக்கு முன்னுக்கு நாங்கள் பொலிசுக்கு போய் இணக்க சபைக்கு போய் அந்த காணி அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு தீர்வு வந்துட்டு அதுக்கு பிறகு இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு ஏக்கர் காணிக்கிட்ட இப்போ வந்து அவங்க ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு விற்று இருக்கிறாங்க. விற்று வந்து இப்போ அது வந்து பாவிலு பட்டான் குடியிருப்பு எல்லையோடு சேர்த்து அவங்க அடைச்சு கொண்டு இருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் போலீஸில் முறைப்பாடு செஞ்சால் அவங்க அவங்க வந்து எங்களை மறுபடி தொடர்ந்து எங்களை ரிமாண்ட் பண்ணுறதுக்கு வராங்களே ஒழிய அதுக்குரிய நடவடிக்கை எதுவும் எடுக்க எடுக்கிறாங்க இல்லை. அதனால் இதை வந்து நாங்கள் உயர் அதிகாரிக்கு இதை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம், அதுக்குரிய நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி தெரியப்படுத்துகிறோம். மற்றது வந்து எங்களோட பாவிலுப்பட்டான் குடியிருப்பு கிராம மக்கள் வந்து வேலி அடைச்சிருக்காங்க. அந்த வேலியோட இவங்களோட வேலியும் தொடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தேவை ஏற்படுது, நாங்கள் வெளியில் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது, பின்னால் நாங்கள் பின் எங்களுக்கும் ஒரு தேவைகள் வரும்போது ஒரு பாதங்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை இவங்க டார்கெட் பண்ணலை, வேலியோட தொடுத்துட்டு நீங்கள் மட்டையை சொருவுங்க, நாங்கள் கம்பி இழுத்துருக்குறோம் அப்படி ஒரு தகவலை எங்களுக்கு சொல்கிறாங்க. இப்போ இன்னொரு காணியோட நீங்கள் போய் அடைக்கும் போது எங்களுக்குரிய பாதைகளுக்கு வந்து உதவி செய்கிறது தான் மனிதாபிமான அடிப்படையில் ஒரு நல்ல காரியம். அதனால் இப்போ அவங்களோட மெப்பில் வந்து எங்களோட காலாகாலமாக எங்களோட பயிர்கள் விளையாடுற அந்த கிரவுண்டையும் சேர்த்து அந்த மெப்புக்குள்ளே காட்டியிருக்கிறாங்க. இப்போ அது வந்து எங்களோட பிள்ளைகள் விளையாண்டு நேஷ்னல் டீம்ஸ் அதுக்கெல்லாம் போய் வின் பண்ணி ஒரு நிறைய விஷயங்கள் எங்களோட அந்த கிரவுண்டில் பிள்ளைகள் செய்கிறதால நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம். அந்த விஷயத்தையும் எங்கள் மனிதாபிமான அடிப்படையிலையும் செயற்படுங்க. உங்களுக்கு சம்பந்தம் உங்களுக்கு உங்களோட காணியை மட்டும் அடையுங்க, மற்றவங்களதுக்குள்ளேயும் வந்து எங்களையும் கஷ்டப்படுத்தி மனிதாபிமான செயல்பாடுகள் இல்லாமல் செயல்படாதீங்க. இதுக்கு ஒரு உரிய முறையில் நடவடிக்கை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் பரம்பரையாக அங்கே தான் அந்த காணியில் வாழ்ந்து வரோம். எங்கள் காணிக்கு முன்னால் மாற்றாங்கட காணிகள் எல்லாம் சக்தி இருந்த அந்த காணியை அத்துமீறி அந்த காணியை பலக்காரமாக அடைச்சி கொண்டிருக்கான். பொலிசை வைத்து ஆமியை வைத்து இந்த காணி பூமியை அடைச்சி நாங்கள் சொன்னாலும் எங்களோட இந்திகளையோ எங்களோட அதிகாரத்தையோ ஊசனப்படுத்தி அவங்க அவங்களோட ஆக்கிரமிப்பு தான் செய்கிறாங்க ஒழிஞ்சு மண்ணகல்னு சொல்லி நான் போய் கேட்ட பொழுது கூட என்ன நீ யார் அதை படம் எடுக்கிறது, நீ யார் அதை செய்கிறதுன்னு கூட என்ன அத்துமீறி என்ன த தடுத்து மறுத்து வந்தாங்க. நான் அப்பையும் பயப்படாமல் நான் வந்து செய்த போது மண்ணை த தோன்ற மண்ணை எடுத்துக்கணும் வேறு பக்கம் போனாங்க. போகும்போது நான் திருப்பி எல்லாருடைய காணியை அடிக்கிறாங்கன்னு சொல்லி போகும்போது என்னையே கொண்டு போய் அவங்க கொண்டு போய் போலீஸில் கொடுத்தாங்க. இவர் இந்த காணிகளுக்கு கொண்டு போய் எல்லைகள் காட்டுறாரு அது காட்டுறான்னு சொல்லி. நான் பரம்பரையாக வாழ்ந்த எங்களுக்கு தான் தெரியும் இந்த காணி பூமி யாரோட காணி பூமி யாருடைய இது சொத்து சொந்த எங்களுக்கு தான் தெரியும். நான் வந்தவங்களுக்கு தெரியாது. இந்தியாவில் எல்லாரும் இருக்காங்க அந்த காணிக்கான சொந்தக்காரர்கள். இவங்க வந்து அத்து மீறி அந்த காணி பூமியை எல்லாம் அடைக்கிறாங்க. தூண் போட்டு கம்பி போட்டு ஆறு போட்டு கம்பி போட்டு இழுக்கிறாங்க. ஆடு மாடோ எதுவோ ஒன்றுமே போகையில அளவு அடைக்கிறாங்க. நாங்கள் சொல்லி சொல்லி த சொல்லி பார்த்தா அவங்க வந்து அவங்க சார்பாக தான் போலீஸ் ஆமியோ அவங்க சார்பாக தான் செய்கிறாங்களோ, இந்த கம்பெனி சார்பாக இந்தியன் கம்பெனி இந்தியன் கம்பெனி சார்பாக தான் செய்கிறாங்களோ. எங்களுக்கு சார்பாக எங்களை கூப்பிட்டு விசாரிக்கவும் இல்லை. எங்களை வந்து அவங்கள தடுக்க சொன்னாலும் அவங்க அடைச்சிக்கிட்டே இருக்காங்க. எங்களை தான் நீங்கள் போக வேணாம் என்று சொல்லி தடுக்கிறாங்க. எங்களை வேலியை நாங்கள் அடைச்சி இந்த இதையும் எங்கள் அத்துமுறை ஆமி போலீஸ் வந்து கம்பிகளையும் இதுகளையும் கொண்டு போயிட்டு எங்களை பிடிக்க பிடிச்சி உங்களை அடைப்போம் அப்படி செய்யணும் மிரட்டின நாங்கள் பயத்தில் இப்போ எல்லா ஊரும் ஜனமும் பயந்து போயிருக்கிறாங்க. அதால் அந்த அந்த இது அவங்க அவங்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு தீர்வு தரணுக்குன்னா அந்த இதுக்கு நான் பேட்டி விடுறோம்.
என் பேர் மீனா மீனொல்வின். நான் கீழையங்குடியிருப்பு. இதுக்குள்ளே இப்போ எங்கள் அண்ணன்ட காணியாக ஒரு சில காணி பிரச்சனைகள் நடக்குது. அதுக்குள்ளே இந்த கொம்பனியால் கொடுத்த அந்த சேவரி பிளான் படத்தை நான் எடுத்து பார்த்த அளவில் அவங்களோட மேற்கும் தெற்கும் வந்து பூர்வீக ஊரை போடாமல் காணி வித்தாக்கள் கூடிய பேரை போட்டு இன்றைக்கு இந்த கொம்பனிக்கு இந்த காணியை விற்றுருக்குறாங்க. அப்போ காணியை விற்றுருக்கும்போது நாங்கள் சம்மந்தப்பட்ட அங்கே அண்ணாக்களை போலீஸில் முறையிட்டு நாங்கள் கதைச்ச போது சரியான தெளிவான முடிவு எங்களுக்கு தெரியல. இந்த கொம்பனியால் இந்த அத்துமீறி இதை அடைச்சாங்களா இருக்க எங்களோட காலம் காலமாக நாங்கள் வாழ்ந்துக்கிற ரெண்டு பக்கமான ஊருக்கு பிறகு ஒரு பின்னடைவு பிரச்சனை வரும். இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம்.